அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு, பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல 20% வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா 30% உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மாத்தக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு 30% போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு 30% உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி 40% தான். இப்ப உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, 40% தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த 40% மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம்.
மகரம், மகரத்திற்கு இந்த வருஷத்துல டாப் லைன்ல இருப்பாங்களா இல்ல பாட்டத்துல இருப்பாங்களா? என்ன சார் பிரச்சனை? மகரம் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? அதுவும் சாதாரணமா சொல்லல. ஆதாயம் எத்தனை, விரயம் எத்தனை, ஆரோக்கியம் எத்தனை, அனாரோக்கியம் எத்தனை, ராஜபூஜ்யம் எத்தனை, கோபம் வருமா வராதா, சுகமா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, துக்கம் தான் உங்களுக்கு கிடைக்குமா, என்னங்க நடக்க போகுது பார்த்துடலாமா? ரொம்ப சிம்பிள். இந்த வருஷத்தை இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு சரியான பிளானை போட்டு உள்ள வந்துடலாம். இந்த வருஷத்தை பொறுத்தவரை மகர ராசிக்கு ஆதாயம் 8. எதை தொட்டாலும் 8. உங்களுக்கு 8 என்ன? சனியே உங்களுக்கு ஆட்சி, உங்களுக்கு செவ்வாய் உச்சம் இல்லையா? அதனால ரத்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கும். பிளட் ரிலேஷன்ஷிப் அவங்கள்ட்ட ரொம்ப கவனமா இருந்துங்க. அதே மாதிரி இந்த ரத்தமா நான் வந்து நகையும் சதையுமா பழகிறேங்க, நாங்க ரத்தத்தோடு ரத்தம் கலந்து இருக்கிறோங்க அப்படிலாம் சில பேர் நட்பு வட்டாரம் இருப்போம், அவங்கள்ட்டையும் கவனமா இருங்க. ரத்த உறவுகள் நட்பு உறவுகள்கிட்ட கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலா நிறைய விஷயத்துல மகரம் செயல்பட வேண்டிய கட்டாயம். தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய நேரம் இப்ப மகரத்திற்கு. ஆதாயம் 8. 8ஐயும் நீங்களே சுருட்டணும், மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க கூடாது. நமக்கு போகதான் மற்றவங்களுக்கு. இதை தான் நீங்க இப்ப பிளான் பண்ணணும். அதனால ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு மகர ராசி தள்ளி போடாதீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்க இன்னைக்கே பார்த்துருங்க. ஒரு வீட்டுல பெண் வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கே வச்சிருங்க, நாளைக்கு என்னத்துக்கு அது? சரிதானே? விருப்பமானது விருப்பப்பட்டு இன்னைக்கே இருந்துருவோம், பிளான் முடிஞ்சு. இது மாதிரி பண்ணுங்க. விரயம் எத்தனைங்க? அதுதான் சொல்ல வந்தது. மகரத்திற்கு விரயம் 14. 14 விரயம். அப்ப ஆதாயத்தை விட விரயம் கூடுதலா போகுது. அதனாலதான் சொல்றேன், கடவுள் 10 ரூபா உங்கள்கிட்ட கொடுக்குறாருன்னா இன்னைக்கே நீங்க செலவு பண்ணிடுங்க, இல்லை இன்னைக்கே சேவிங்ஸ் எடுக்க முடியாம போட்டு வச்சிருங்க. ஒரு வீட்டுல உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குது, ஒரு பஸ்ஸில் நீங்க போறீங்க, டிராவல், சினிமா பார்க்க போறீங்க, எதுவாக இருந்தாலும் அப்டேட் உடனே உடனே முடிச்சிங்க. அது நாளைக்குன்னு தள்ளிப்படாது. இன்னைக்கு படம் பார்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. இல்லை இன்னைக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, நம்ம இன்னொரு நாள் போகலாமா அப்படின்னீங்கன்னா அங்கே விரயமாயிடும். 50 ரூபாயில பார்க்குற படம் ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். 50 ரூபாயில இப்பெல்லாம் படம் பார்க்கவே முடியாது. குறைந்தபட்சம் ஒரு தேட்டருக்கு போயிட்டு 500 ரூபாய் செலவு பண்ணி படம் பார்க்க வேண்டிய கட்டாயம் வருதுன்னா 1500 ரூபாய் செலவாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கூட 2 ஜந்துக்கள் யாராவது வந்துருவாங்க இல்லையா? பிடிக்காதவங்க கூட வந்துருவான். அவனுக்கு நம்ம ஏதாவது ஒன்று தேட்டரில் வாங்கி கொடுக்குற மாதிரி ஆகிடும் இல்லை? பிடிக்காதவங்களெல்லாம் பிடிக்காதவங்க மாதிரி சொல்ல முடியுமா? பிடிச்ச மாதிரி தான் வெளியில் காட்டிப்போம். அப்போ என்ன ஆகும்? நிறைய விரயங்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல சில பேர் மூக்கு நுழைப்பாங்க. இதுக்கு பேர் தான் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல. அப்ப என்ன ஆகும்? இந்த காலகட்டத்துல இந்த வருஷத்துல விருப்பமே இல்லாம செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனாலதான் எது பிடிக்குதோ உடனே அதை செஞ்சிருங்க. ஆரோக்கியம் 2, உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம். நான் ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். மகரம் கூடுதல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இது சம்பந்தமா நான் ஒரு வீடியோவை விரைவில் போட போறேன். இந்த வருஷத்துல யாரெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும், உடல் நலத்துல கவனம் யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேச போறேன். அதை நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்க சேனல்ல. இப்போ ஆரோக்கியம் 2, அனாரோக்கியம் 3. உடல் நலங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. ஆரோக்கியம் 2 இருக்கு. எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் அது சிவியரா போகாது, ரொம்ப சிவியரா போகாது. அதனால ஈஸியா உங்களுக்கு வெளியில வந்துருவீங்க. ஆனாலும் அனாரோக்கியம் 3 இருக்கிறதுனால ரொம்ப தேவையில்லாம இந்த எதெல்லாம் வந்து ஒரு ஃபுட்டு அவாய்ட் பண்ணிக்கலாமா அவாய்ட் பண்ணிடுங்க. சில ஃபுட்டெல்லாம் வேணான்னா வேணாம் தான். அலர்ஜி இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடம்பு வந்து கருத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு உடம்பு கருத்து போறதுக்கு, சிகப்பா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கருவளையம்லாம் ஏற்பட சான்சஸ் இருக்கு. முகத்துல கருப்பா சில விஷயங்கள்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன பிம்பிள்ஸ் கருப்பா இருக்கணும், அதெல்லாம் ஒரு உடம்புல கூட அங்கங்கெல்லாம் வரும். இதுலெல்லாம் மகர ராசிக்காரவங்க ரொம்ப கவனமா இருங்க. அடுத்தது ராஜபூஜிதம் 5, ராஜ கோபம் 6. கோபம் சும்மா எக்கச்சக்கமா பிச்சுக்கிட்டு வரப்போகுது. 6 கோபம் இருக்கு. ஆனா 6 கோபத்தையும் நியாயமா தான் உங்களுக்கு கோபம், ஒன்றும் தவறான கோபம் இல்லை. இருந்தாலும் யாருக்கிட்ட கோபப்படணும்னு இருக்கு இல்லையா? சில விஷயத்துல பாருங்க, நிறைய நேரங்கள்ல கோபத்தை பட்டு நாம தான் அவமானப்படுவோம் மகர ராசி. அதனால கோபத்தை குறைச்சிக்கணும். கோபப்படுறதுனால பிரயோஜனம் கிடையாது. கோபம் நம்மளை அழிக்கக்கூடிய பெரிய மருந்து. உடம்புல இருக்க வியாதியை அழிக்கிறதுக்கு தான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம உடம்பையே அழிக்கிறதுக்கான மருந்து கோபம் தான். ஆமா, மனசு எங்க இருக்குன்னு யாருக்காவது கேட்டால் தெரியுமா? தெரியாது. ஆனா மனசுல நமக்கு ஒரு பெரிய சோகத்தையோ ஒரு வன்மத்தையோ வருத்தத்தையோ இந்த கோபம் உண்டாக்கிட்டு போயிடும். அது வரதும் தெரியாது, போறதும் தெரியாது. அதனால மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் பேச்சை ரொம்ப காது கொடுத்து கேட்க வேண்டாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுகம் 3, துக்கம் 3. இந்த வருஷத்துல சுக துக்கம் சரிசமம். அதனால நல்ல விஷயங்களை கலந்துப்பீங்க. சில மனசுக்கு பிடிக்காத விஷயங்களையும் கலந்துக்க வேண்டிய வாய்ப்பு உண்டு. என்ன பண்றது? ஊருக்காக ஒத்து போகணும்னு சொல்லுவாங்க. உறவுகளை நம்ம நேசிக்க வேண்டிய நம்ம கடமை. அதனால சில துக்கங்களையே ஏத்துக்க வேண்டிய கட்டாயம். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஆதாயம், விரயம், ஆரோக்கியம், அனாரோக்கியம், ராஜபூஜிதம், ராஜகோபம், சுகம், துக்கத்தை கணக்கிடும் பொழுது மகர ராசிக்கு இந்த சனியோடைய பெயர்ச்சி சாதகத்தை கொடுத்திருக்கிறது. அதனால உங்களுக்கு பெரும் பகுதியில 45ல இருந்து 50% நன்மைகளை கொடுக்கறதுனால மீதி இருக்கிற சதவீதங்கள் நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறத பயன்படுத்தி ஒதுங்கி இருப்போம், ஓரமாக இருப்போம், தனித்து நிற்போம், தனித்து இருந்து வெற்றி பெறுவோம். இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. அதிகமா பெருமாளை கும்பிடுங்க, நாராயண வழிபாடு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை நாராயண மந்திரம் சொல்லுங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது.
சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விடமாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். 12 மாசமும் 12 ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க. வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசிக்காரர்கள், ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த 12 பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள். எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு. புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் 12 ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த வருஷம் ஆதாயம் 65, 12 ராசி கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா 59. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.